புரியுதா?
ஏங்க தலை சீவிட்டு இருக்கிறேன்.
இன்னொன்ற சரி, செலவு காசெல்லாம் கொஞ்சம் காசு வேணும் கொடு.
எங்கிட்ட எங்கேயும் காசு இருக்குது? எனக்கு காசே இல்லையே.
சரி, நகை இருக்குல்ல, அதனால கூட வச்சு வாங்கிக்கலாம்.
நகை வேணும்.
ம்.
அதான் இருந்தது பூரா கொண்டு போய் பள்ளிக்கூடத்தில் படிக்க வச்சிட்டீங்களே, அப்புறம் எங்கிட்ட எது நகை? எனக்கு நகையும் இல்லை மயிரும் இல்லை போங்க, வேறு வேலை இல்லை.
சரி, சூப்பரான ஐடியா கொடுத்துருக்குற புனிதா.
என்ன ஐடியா கொடுத்தாங்க?
இப்போ தான் எனக்கு ஃப்ளாஷ் ஆகுது இந்த ஐடியா. ஒரு நிமிஷம் இரு.
கத்திரிக்கோள் வந்துட்டு.
ஒரு டன் கரும்பு 3000 ரூபாய்க்கு போகுது.
ஆ ஆ
ஒரு கிலோ முடி 5000 ரூபாய்க்கு மேலே போகுதாம்மா.
ம் கொன்னே ஓடுங்க முடியல கை வச்சிங்கன்னா.
வெட்டி எடுத்துடலாம். ஆனால் வெட்டி எடுத்தால் சீக்கிரம் வளர்ந்துரும். மொட்டை அடித்தா கொஞ்சம் லேட் ஆகும். வெட்டி எடுத்தால் சீக்கிரம் வளர்ந்துரும்.
அதுக்கு அதுக்கு நீங்கள் வளர்த்தி மொட்டையே அடிச்சுக்குங்க.
இப்போ எனக்கு செலவு காசு என்ன பண்ணுறது?
அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்களா எனக்கு தெரியாது. முடி என்கிட்ட இருக்கிறதுலேயே உருப்படியே இது ஒன்று தான் இருக்குது. அதையும் வெட்டி எடுத்து போட்டு ஏங்க கம்முன்னு இருந்துருங்க.
கட் பண்ணிடலாம் விட புனிதா.
அப்புறம் நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன் சொல்லிட்டேன்.
கட் பண்ணிட்டா?
கட் பண்ணீங்கன்னா அவ்வளவுதான், நைட்டில் குழவிக்கலை தூக்கி தலையில போட்டுருவேன்.